Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சமையல் வீடியோ இல்லைங்க. சுபா வந்து எங்கே வந்திருக்கா அப்படின்னா நம்ம திருச்சி பக்கத்தில் இருக்க சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கேன். ஆடி மாதம் பிறந்துருச்சுனாலே அம்மனுக்கு ஒரே விசேஷம் தான். எங்கே பார்த்தாலும் பாட்டு, திருவிழா, கூழ் ஊற்றுறது, மாவிளக்கு போடுறது, மொட்டை அடிக்கிறது, காணிக்கை செலுத்துறது, காது குத்துறது, ஒரே விசேஷமாக தாங்க இருக்கும். ஆடி மாதம் ஃபுல்லாக அம்மனுக்கு உகந்த நாள். அந்த நாளில் வந்து நான் ஒரு பிரார்த்தனை வச்சுருந்தேன். அந்த பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு போயிடலாம் அப்படிங்கிறனால காலத்திலே கிளம்பி வந்துடலான்னு சொல்லிட்டு ட்ரெயின் பிடிச்சி கிளம்பி சென்னையிலேருந்து திருச்சிக்கு வந்து எங்கள் சித்தி வீட்டில் தங்கியிருந்து எங்கள் சித்தியை துணைக்கி கூப்பிட்டுக்கிட்டு சமயபுரத்து அம்மனை தரிசிக்கிறதுக்காக வந்திருந்தேண்ணே. அவளை பார்க்கறதுக்கு ஒரு கண்ணு பத்தாதுங்க பத்தாதுங்க. கூட்டம் கூட்டம் செம கூட்டம். ஆனால் நாங்கள் போன நேரத்தில் ஓரளவுக்கு தேவலாம் அப்படின்னு எங்கள் சித்தி சொன்னிச்சு. இதோட பயங்கரமாக கூட்டம் இருக்கும். நாங்கள் காலையிலேயே போனனால கூட்டம் கம்மியாக இருந்துச்சா என்னென்னு தெரில. நான் ஒரு சின்ன வேண்டுதல் வச்சுருந்தேன், அதை நிறைவேற்றிடணும்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து நல்லா ஷாம்பு போட்டு தலையை குளிச்சுட்டு வந்திருந்தேன். வந்து கொஞ்சோண்டு பூ முடி எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுக்க போனால் அவர் வந்து தலையை நல்லா சிக்கு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சிக்கு எடுத்துகிட்டு சாமிக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் தலையில் தண்ணியை ஊற்றி தான் வந்தேன். பூமுடி எடுத்துகிட்டு மறுபடியும் குளிக்கணும். குளிச்சதுக்கப்புறம் புடவை கட்டிக்கலான்னு பூமுடி எடுக்கிற வரைக்கும் சுடிதார் போட்டுட்டு ஊர்லேருந்து கிளம்பி வந்தேன். இல்லை என்னென்னு பார்த்தீங்கன்னா பூமுடி எடுக்கிறதுக்கு காசு கிடையாது, மொட்டை எடுக்கிறதுக்கு காசு கிடையாது, நம்மளா இஷ்டப்பட்டு கொடுக்குற காசு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அர்ச்சனைக்கு மட்டும் 100 ரூபாங்க. ஒரு அர்ச்சனைக்கு ஸ்பெஷல் சீட்டு டோக்கனில் போனாலும் 100 ரூபாயாம், அர்ச்சனையும் 100 ரூபாயாம். ஸ்பெஷல் டிக்கெட்டில் போவேன்னா நம்ம சாமியை கும்பிட வந்திருக்கப்போ எதுக்குங்க ஸ்பெஷல் டிக்கெட்டில் போகணும்? பொறுமையாக காத்திருந்து கும்பிட்டுட்டு போவோம். என்ன அவசரம், வீட்டில் போய் என்ன சோறு தானே திங்க போகிறோம், அதை ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருந்து காத்திருந்து காணிக்கையை செலுத்திட்டு முடியை வந்து சாமிக்கு வந்து பூ முடியும் கொடுத்துட்டு அப்படியே வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வேறு சாரி கட்டிட்டு வரிசையில் நின்னு போய் சாமியை கும்பிட போனால் ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஃபோனு, செப்பல், பேகு எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சுட்டு அர்ச்சனை சீட்டு மட்டும் வாங்கிட்டு அர்ச்சனை ஜாமானோட தான் உள்ளே போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் உள்ளே போயிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த கடைகளை மட்டும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகிறப்ப ஃபோன் அலௌடு இல்லைன்ட்டாங்க. வாங்கி அவங்களே பத்திரமா வச்சு டோக்கன் போட்டு கொடுக்குறாங்க. அந்த கடைகளெல்லாம் பார்த்தா என்ன அழகழகாக விற்கிது. அடடடடா, என்ன அழகாக இருக்குது பாருங்க. அந்த விளக்கெல்லாம் அற்புதமாக இருக்குங்க. ஒன்று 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 அப்படி இருக்குது. கடை வந்து கடைக்காரவங்க வந்து எடுத்து தர மாதிரி இல்லை எந்த கடையுமே. கடைக்குள்ளார நம்ம போய் பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் அப்படியே பார்க்கலான்ட்டு எங்கள் பாப்பு குட்டி பாப்புக்கு வளையெல்லாம் அழகழகாக இருந்துச்சுங்க. அங்கே பாருங்கள், ஐயோ என் தங்கத்துக்கு போட்டால் சூப்பராக இருக்குமே. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு வேணுங்கிறத மட்டும் வாங்கிட்டு அப்புறம் பெரிய பாப்பாவுக்கு வாங்கணும், சின்ன பாப்பாவுக்கு வாங்கணும், இன்னும் 2-3 பாப்பா இருக்குது, எல்லா பாப்பாவுக்கும் வாங்கணுமே. அப்படியே பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா நமக்கு தேவைப்படுறதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த பொம்மையெல்லாம் என்ன அழகழகாக இருக்குது. என்ன தான் நம்ம பெரியவங்களாயிட்டாலும் இந்த பொம்மையெல்லாம் பார்த்தாலும் நம்மளுக்கே அவ்வளோ ஆசை வரும்போது நம்ம வீட்டு குட்டீஸுங்களுக்கெல்லாம் ஆசை வராதுங்க. ஒவ்வொரு பொம்மையாக எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த கடைக்கார அக்கா என்னையே பார்த்து இருந்துச்சு. இந்த பொண்ணு வீடியோ எடுத்துக்கிட்டு பொம்மையை மட்டும் எடுத்து எடுத்து பார்க்குது, வாங்குமா வாங்காதா அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருங்க, சுடிதார்லேருந்து சாரிக்கு மாறிட்டேன் பார்த்தீங்களா. குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்தால் புடவை கட்டணும் அப்படின்னா இந்த சாரீ வந்து நான் எடுத்துக்கிட்டே போகலங்க. நான் இங்கேருந்து 3 சுடிதார் மட்டும் தான் எடுத்துக்கிட்டு போனேன். எங்கள் சித்தி வந்து கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து புடவை கட்டிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. ஐயோ நான் புடவை எடுத்துகிட்டு வரலையே அப்படின்னா எனக்கு உனக்கு ஒரே அளவாக தாண்டி இருக்கும் அப்படின்னு எங்கள் சித்தி விட்டு ப்ளவுஸு, எங்கள் சித்தி விட்டு சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சித்திக்கு எனக்கு ஒரே அளவு ஒரே வயசு தாங்க, அதனால் ஒரே மாதிரி இருக்கும் பாருங்கள். ஏன்னா எங்கள் சித்தி வந்து வீடியோவில் வந்திருக்கிறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள்.
எல்லா கடைகளையும் போய் என்னென்ன வாங்கணுமோ அங்கே போயிட்டு கேப்பக்கூழ் பாருங்கள், என்ன அருமையாக அப்படி டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. வத்தல், மிளகா, கொத்தரக்காய் வத்தல், சுண்டக்காய் வத்தல், இந்த வத்தல் அந்த வத்தல்னு வச்சு கேப்பக்கூழ் அந்த பாட்டி வச்சுக்கிட்டு நான் வீடியோ எடுக்க போனால் நான் குடிக்க வரேன்னு நினச்சிக்கிச்சு. இல்லை பாட்டி இப்போ தான் குளிச்சு டீயெல்லாம் குடிச்சு வயிறு ஃபுல்லாக இருக்குன்ட்டு அம்மா அப்படியே சுற்றி ஒரு சுற்று சுற்றி என்னென்ன வீடியோ எடுக்கணுமோ எடுத்துகிட்டு இப்படியே வந்துட்டு சரி பாத்ரூம் போயிட்டு போகலான்னு பார்த்தா பாத்ரூம் வந்து ஒன் பாத்ரூமுக்கு 10 ரூபாயாம், டூ பாத்ரூமுக்கு 20 ரூபாயாம், குளிக்கிறதுக்கு 30 ரூபாயாம். கோயிலில் வந்து முடி எடுத்துகிட்டு குளிக்கிறாங்களா அது ஃப்ரீ. இது மற்ற இதுக்கு தனியாக வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் 10, 20, 30 ஐட்டம் வாரியாக வச்சுருக்காங்கங்க காசு. சரின்னு 10 ரூபா கொடுத்து பாத்ரூம் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அர்ச்சனையெல்லாம் முடிச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு ரோட்டுக்கிட்டே பஸ் வருதுங்க. கோயில் வாசலே இறக்கி விடுறாங்க. கோயில் வாசலே ஏறிக்கலாம். ஆனால் செருப்பு ஒரு இடத்துல போட்டுறோம், ஃபோனை ஒரு இடத்துல கொடுத்துறோம். எந்த தகவலும் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக சுற்றி சாமியை கும்பிட்டு வரணும், ஃபோன் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அப்படின்னு பார்த்தாங்க. அப்படி இருக்கும். ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறி வந்தால் இது பாருங்க கொள்ளடம். கொள்ளடத்தில் வந்து தண்ணி இருக்குது. கொள்ளடத்தில் வந்து அன்றைக்கி என்ன கொள்ளி இடம் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறதுனால அன்றைக்கி என்ன தண்ணி கொண்டு இருக்கும் போல இருக்குது. அந்த காவேரி ஆறு வந்துச்சுங்க. காவேரி ஆற்றுல தண்ணியே இல்லைங்க, கொஞ்சம் தாங்க இருக்குது. கொள்ளிடத்துல நிறையா தண்ணி கிடக்கு பாருங்க, எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. இது வந்து மழை காலத்துல எல்லாம் எவ்வளோ தண்ணி நிற்கும்ல. அதே மாதிரி காவேரி ஆறு இருக்குது பாருங்க, அதில் வந்து தண்ணி கம்மியாக இருந்துச்சு. அடுத்து காவேரி ஆறு வந்துருச்சு. காவேரி ஆறையும் பார்த்துட்டு கொள்ளிடத்தையும் பார்த்துட்டு நல்லா பஸ்ஸில் நல்லா சென்னையை சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி திருச்சியை சுற்றி நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டு சமயபுரத்தில் நல்லா மனசார கும்பிட்டுட்டு இன்னொரு பிரார்த்தனையை வச்சுட்டு வந்திருக்கேன். ஆத்தா நிறைவேற்றி கொடுப்பா அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்திருக்கேன். அடுத்த ஆடிக்கு அந்த பிரார்த்தனையை போய் நான் செஞ்சுட்டு வந்துடுவேன் கண்டிப்பாக சமயபுரத்தாளுக்கு. இது வந்து சத்திரம் பேருந்து நிலையம். இங்கே வந்து இறங்கி அடுத்த பஸ்ஸு ஏறி தான் எங்கள் சித்தி வீட்டுக்கு போகணும். அதில் அடுத்த பஸ்ஸு ஏறி எங்கள் சித்தி வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. 100 ரூபாய் அன்லிமிட்டெட் சாப்பாடுங்க. அப்படியே விதவிதமாக வச்சுருந்தாங்க. ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சூப்பராக இருக்கும். 100 ரூபாய்க்கு அந்த ஹோட்டல் திறந்து ஒரு வருஷம் தான் ஆகுதான். சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. பத்மா காஃபி வே அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் அந்த சாப்பிட்டுட்டு அவரை போய் பாராட்டி சொல்லிட்டு வந்தேன். இந்த கேசியர்கிட்ட போயிட்டு சூப்பராக இருக்கும், 100 ரூபாய்க்கு செம்மையாக போட்டிருக்கேன் சாப்பாடு, நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுக்கு இப்போ நல்லா சாப்பிட்ருக்கோன்னு சொல்லிட்டு அவரை சந்தோஷப்படுத்தி சொல்லிட்டு வந்தேன்.